தமிழர்களுடைய வானியல் வளமையை பரிபாடல் என்கிற எட்டு தொகை மிக அழகாக சொல்லுகிறது. ஆகாயம், காற்று, தீ, நீர், நிலம், இது ஐம்பூதங்கள். இந்த ஐம்பூதங்களில் பூமி எவ்வாறு தோன்றியது என்று பரிபாடல் மிக அழகாக சொல்லுகிறது. அதாவது சூரியன்தான் உலகத்தினுடைய மையம் என்று அது பேசுகிறது. அந்த சூரியனுடைய மையத்தை வைத்துக்கொண்டு உள்வட்டம் என்று சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய பாதையில் புதன், வெள்ளி போன்ற கோள்களும், வெகு தொலைவாக இருக்கக்கூடிய வெளிவட்டத்தில் செவ்வாய், வியாழன், சனி போன்ற கோள்களும் இருக்கின்றன என்பது பேசுகிறது. எனவே சூரியனை மையமாக வைத்து பார்க்கிற போது சூரியன் முதல் நாள், அதாவது ஞாயிறு, வாரத்துடைய முதல் நாளாக பேசப்படுகிறது. அந்த சூரியனை மையமாக வைத்து பூமி சுற்றுகிறது. பூமியை மையமாக வைத்து சு சுற்றக்கூடிய திங்களை, அதாவது சந்திரனை வாரத்தினுடைய இரண்டாம் நாளாக வைத்து பேசப்படுகிறது. இது ரெண்டும் முடிந்த பிறகு வெளிவட்டத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் நாளாகவும், உள்வட்டத்தில் இருக்கக்கூடிய புதன் நான்காம் நாளாகவும், வெளிவட்டத்தில் இருக்கக்கூடிய வியாழனை ஐந்தாம் நாளாகவும், உள்வட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளியை ஆறாம் நாளாகவும், வெளிவட்டத்தில் இருக்கக்கூடிய சனியை ஏழாம் நாளாகவும் மாறி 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 வைத்து தமிழனுடைய கால கணிப்புகளை வரைமுறைப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் இந்த சங்க இலக்கிய ஒன்றான பரிபாடலில் இருக்கிறது என்பதை நாம் காண முடிகிறது. எனவே ஞாலம் என்று சொல்லக்கூடிய தனியாக தொங்கக்கூடிய இந்த உலகத்தை, பூமியை எவ்வளவு அழகாக தமிழர்கள் நுட்பமாக பார்த்திருக்கிறார்கள் என்பது நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இது மிக முக்கியமான வினா. நன்றி, வணக்கம்.